இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பெரம்பலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் டி. இளையபாரதி அவர்கள் தரும் தகவல்கள்.
நம்ம பயிற்சி மையம் வந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோட ஒரு அங்கமாக செயல்பட்டுட்டு வருது. பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்துக்கு கீழேயே டைரக்டரேட் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் எஜுகேஷன்னு சொல்லுவோம், விரிவாக்க கல்வி இயக்கம், அதனோட ஒரு அங்கம் தான் நம்ம பயிற்சி மையம். நம்ம பயிற்சி மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸ் 45 திருச்சி ஹைவேக்கு கீழேயே செங்கனு கைகாட்டிக்கு எதிர்க்க ஹைவேலேயே தான் இருக்குது. விவசாய பெருங்குடி மக்கள் வர்றதுக்கு போகிறதுக்கு ஏதுவான இடமாவே இருக்குது. நம்ம பயிற்சி மையத்தோட முக்கியமான குறிக்கோள்னு பார்த்தீங்கன்னா கால்நடை விவசாயம் வந்து காலப்போக்கில் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால பல்கலைக்கழகத்தில் நிறைய தொழில்நுட்பங்கள், புதிய தொழில்நுட்ப ஆராய்ச்சி மூலமாக வர்றது வந்து விவசாய மக்கள் கீழே வந்து பிரபலப்படுத்துறது ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பல்கலைக்கழகத்துக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வந்து ஒரு தொடர்பு எப்பவுமே தேவைப்படும். இப்போ விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம், சில சந்தேகங்கள் இருக்கலாம். அந்த சந்தேகங்களை நம்ம பயிற்சி மையத்தில் தீர்த்து வைக்க முடியறதை தீர்த்து வச்சுடுவோம், இல்லை வந்து ஆலோசனைகள் வழங்குவோம். அது இல்லாமல் பல்கலைக்கழகத்துக்கு சில கிரவுண்ட் பேஸில் இருக்கிற ரிசர்ச் இஷ்யூஸு அதெல்லாம் வந்து நம்ம பல்கலைக்கழகத்துக்கு சொல்கிறப்போ அதுக்கு தொடர்பான விஷயங்கள், அதுக்கு தொடர்பான ஆராய்ச்சிகள் செய்கிறதுக்கு ஒரு தொடர்புக்கு நம்ம வந்து முக்கியமான அதுவும் ஒரு குறிக்கோள். இப்போ வந்து நம்ம பயிற்சி மையத்தில் என்னென்ன முக்கியமான விவசாயிகளுக்கு தேவையான பயிற்சிகள் அளிக்கிறோன்னா, ரொம்ப முக்கியமாக வந்து கால்நடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ கறவை மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, அது இல்லாமல் கோழியிலேயே வந்து காடை வளர்ப்பு, வான்கோழி வளர்ப்பு, இந்த மாதிரியான பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம காலங்காலமாக செஞ்சிட்டு இருக்க விவசாயமாகவே இருந்தாலும் இது வந்து இப்போ தட்பவெட்ப சூழ்நிலைகள் மாறிட்டு இருக்கப்போ இதை வந்து எப்படி லாபகரமாக பண்ணுறது, ஒரு தொழில் முனைவோராக ஆகணுன்ற பட்சத்தில் ஒரு கால்நடை வளர்ப்போ இல்லை வந்து அதில் ஒரு கறவை மாடு வளர்ப்போ பண்ணுறது, நம்ம நார்மலாக மாடு வளர்க்குறதுல அது வந்து இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி மாடு வளர்க்கலாம், எப்படி நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணலாம், அதில் என்னென்ன இஷ்யூஸ் வரும், அதெல்லாம் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் பயிற்சி மூலமாக விவசாய மக்களுக்கு நம்ம எப்போவுமே வந்து இந்த பயிற்சிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். மாதத்துக்கு ஒரு 2 பயிற்சியிலேருந்து 3 பயிற்சி வந்து ஆன் கேம்பஸ் ட்ரைனிங்காக நம்ம இலவசமாகவே கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் சர்டிஃபிகேட் வேணும் எனக்கு, சில விவசாயிகள் வந்து எனக்கு சர்டிஃபைட் ட்ரைனிங் வேணுன்ற பட்சத்துலையும் பெய்டு ட்ரைனிங்ஸும் நம்ம நடத்துகிறோம் நம்ம ட்ரைனிங் சென்டரில். இதை வந்து விவசாய மக்கள் வந்து ரொம்ப வந்து அதிகமாக உபயோகப்படுத்திக்கலாம். இது இல்லாமல் வேறு என்ன சார் நீங்கள் சென்டரில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா சில சின்ன சின்ன காரியங்கள் இருக்குது. என்னென்னா வந்து விவசாயிகளுக்கு தேவையான ஒரு வாட்டர் ரிப்போர்ட், வாட்டர் சாம்பிள் அனாலிசிஸ்னு பண்ணுவோம். விவசாயிகள் வந்து ஒரு சின்ன கோழி பண்ணை வைக்கிறீங்கன்னா அந்த கோழி பண்ணைக்கு தேவையான தண்ணீர், அந்த குடி தண்ணி வந்து கோழி குடிக்கிற அளவுக்கு இருக்கா, தரமாக இருக்கா, இல்லை மாட்டுக்கான தண்ணி தேவையான தண்ணியோட தரம் இருக்கா, அந்த மாதிரி வாட்டர் சாம்பிள் அனாலிசிஸ் நம்ம பண்ணுறோம். அது இல்லாமல் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, ஒரு விவசாயி இருக்கார், கால்நடை விவசாயி, மாடு வளர்க்குறாரோ இல்லை கோழி வளர்க்குறாரோ, அவருக்கு சில சந்தேகங்கள் எப்பவுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்கப்போ நீங்கள் எங்களை நேராகவே தொடர்பு கொள்ளலாம். இல்லை எங்களோட மொபைல் நம்பர் இருக்கும், இல்லாட்டி வந்து லேண்ட்லைன் நம்பர் மூலமாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்கிறப்பவும் நாங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அந்த கன்சல்டேஷன் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அந்த சந்தேகங்களை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் எப்போவுமே உங்களுக்கு அணுகிற இடத்துலையே தான் இருக்கோம். இது இல்லாமல் என்ன நம்ம இதில் பண்ணுறோன்னா, நம்ம பல்கலைக்கழகத்தில் சில தொழில்நுட்பங்கள், சரிங்களா, இப்போ வந்து இருக்கிற கால்நடைங்களுக்கு தேவையான சில தொழில்நுட்பங்கள் வந்து ஆராய்ச்சி மூலமாக வந்து இருக்கிறத வந்து விவசாயிகளுக்கு வந்து குறைந்த விலையில் விவசாயிகளுக்கு வந்து பிரபலப்படுத்துகிறோம். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா தாது உப்பு கலவைன்னு இருக்கும். தாது உப்பு கலவை வந்து மினரல் மிக்சர்னு சொல்கிறது வந்து இப்போ கால்நடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு இவங்க பண்ணுறவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து தாது உப்பு கலவையை சேர்த்துக்க சொல்லுவோம். அந்த தாது உப்பு கலவை வந்து நம்ம யூனிவர்சிட்டிலேயே வந்து பண்ணுறதுனால அது ஒரு குறைந்த இப்போதைக்கு வந்து 80 ரூபான்ற விலைக்கு வந்து தாது உப்பு கலவையை நம்ம வந்து விவசாயிகளுக்கு பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுவே வந்து வெளியில் நீங்கள் கமர்ஷியலாகவும் கிடைக்கும். கமர்ஷியலாக கிடைக்கிறப்ப கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். நம்மளோட இது வந்து ரொம்ப கொஞ்சம் தரமாகவும் இருக்கும். அதே போல் விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் வந்து தாது உப்பு கட்டின்னு விற்கிது. ஆடுகளுக்கு தாது உப்பு கட்டிகள் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து தனுவாஸ் கிராண்டுன்னு வச்சுருக்கோம். கிராண்ட் சொல்யூஷன் ஒரு லிக்யூட் நம்ம வந்து விவசாயிகளுக்கு பிரபலப்படுத்துகிறோம். அது என்னென்னா வந்து விவசாய மக்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் நம்ம மாட்டுக்கு வந்து ரொம்ப புளிப்படித்த தண்ணீரோ அந்த மாதிரி இதை வைக்காதீங்கன்னு சொல்கிற பட்சத்துலேயும் அவங்க வந்து அதை கொடுக்கறது, அது இல்லாமல் அரிசி மாவை வந்து ரொம்ப அரைச்சி பால் மாட்டுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதனால் கால்நடைகளுக்கான உடற் சார்ந்த பிரச்சனைகள் நிறையா வருது. ரொம்ப கழியிற மாதிரியோ சினை பிடிக்காத தன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கிராண்ட் லிக்யூட்னு ஒன்று தரோம். அதை வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி புளிப்பெடுக்கிற தண்ணியோ இதுவோ வந்து கலந்து கொடுக்குறப்போ இந்த கிராண்ட் லிக்யூடை வந்து ஒரு 15லேருந்து 20 ml அதையும் சேர்த்து கொடுக்குறப்ப அதனால வர ப்ராப்ளம்ஸ் வந்து இது குறையும். இந்த மாதிரி சில தொழில்நுட்பங்களை வந்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு எப்பவுமே கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து விவசாயிகளுக்கு இது இல்லாமல் நம்ம வந்து கால்நடை பல்கலைக்கழகத்தோட வெளியீடுகள் பப்ளிகேஷன்ஸ்னு சொல்லுவோம். கறவை மாடெலாம் நாங்கள் எப்போவுமே வந்து தெரிஞ்சுக்கிறத விட நீங்களே ஒரு சின்ன சின்ன புக்ஸ் மாதிரி இருக்கும். கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். அதையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ விவசாயிகள் வந்து ஒரு பெரிய பண்ணை வச்சுருக்காங்க, பண்ணையில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, நாங்கள் வந்து நேராக வர முடியல, தூரமாக இருக்குன்ற பட்சத்தில் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் பண்ணைக்கு வாங்க சார்னு சொல்கிறப்போ நாங்கள் கண்டிப்பாக உங்கள் பண்ணைக்கே வந்து என்ன இஷ்யூஸ் இருக்கோ எங்களால் முடிஞ்ச கன்சல்டேஷன்ஸ் பண்ணுவோம். இல்லை ஏதாவது இஷ்யூஸ், ஏதோ டிசீஸ் டயக்னோசிஸில் இஷ்யூஸ் இருக்குது அந்த மாதிரி இருக்கப்போ நாங்கள் சாம்பிள் எடுத்து சென்னைக்கு கொடுத்து சென்னையில் இருக்க எங்களோட பல்கலைக்கழக லேப்ஸ் இருக்கும், அந்த லேப்ஸுக்கு அனுப்பி உங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸை நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கும் எப்போவுமே வந்து நாங்கள் பயிற்சி மையம் வந்து துணையாக இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம பெரம்பலூர் பல்கலைக்கழகத்தில் வந்து ஆராய்ச்சி மையத்தில் பயிற்சி அண்ட் ஆராய்ச்சி மையத்தில் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாய மக்கள் வந்து பெரம்பலூர் தொகுதியில் இருக்கவங்க, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம பயிற்சி மையத்தை வந்து பயனுள்ளதாக வந்து உபயோகப்படுத்திக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் டி. இளையபாரதி அவர்களை 09944612350 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.